வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்மளுடைய பைக்கிற்கு நாமாகவே வீட்டிலேயே oil service செய்வது எப்படி என்பதை பார்ப்போம். தற்பொழுது நமது வண்டிக்கு டுவெல்த்து சர்வீஸ் பண்ண போகிறோம். நம்ம ஷோரூமில் தரதில்ல, வீட்டிலேயே சர்வீஸ் பண்ணிக்கிறோம். இப்போ வண்டியை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு சேராக இருக்குது. ஃபஸ்ட்டு வண்டியை வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் oil service பண்ணலாம். T V S Apache one sixty four விக்கு பெஸ்ட்டு ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா ten W thirty fully synthetic oil. வண்டிக்கு வாட்டர் சர்வீஸ் முடிச்சுட்டு oil, oil filter, air filter எல்லாம் எடுத்து வச்சு வண்டியை மேலே ஏற்றி நிறுத்தியிருக்கோம். ஆயில் பார்த்தீங்கன்னா TVSஓட ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில். ஆயில் மாற்றுவதற்கான டூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு ஆயிலை ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு சட்டி, ஒரு கட்டிங் பிளேடு, ஒரு ஸ்க்ரூ டிரைவர், அப்புறம் பதினாறு பதினேழு ஸ்பேனர் ஒன்று வேணும், ஒரு eight M M T box spanner, waste துணி, ஆயில் ட்ரைனேஜ் போல்ட்டை கழட்டுறதுக்கு பதினாறு பதினேழு ஸ்பேனரு, பாக்ஸ் ஸ்பேனராக இருந்தால் நல்லது. இப்போ நம்மகிட்ட பாக்ஸ் ஸ்பேனர் இல்லாதனால நம்ம டபுள் எண்ட் பதினாறு பதினேழு வச்சு ட்ரைனேஜ் போல்ட்டை கழட்ட போகிறோம். நீங்கள் பாக்ஸ் ஸ்பேனர் யூஸ் பண்ணுங்கள். பதினேழு சைஸு அந்த போல்ட்டை லூஸ் விட்டதுக்கப்புறம் ஓல்டு ஆயிலை ட்ராப் பண்ணுறதுக்காக அந்த சட்டியை உள்ளே வச்சு போல்ட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. பழைய ஓல்டு ஆயில் ஃபுல்லாக ட்ராப் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்து கட்டிங் பிளேடை எடுத்துக்கங்க. மேலே இருக்க ஆயில் டேப்பை ரிமூவ் பண்ணுங்கள்.
ரிமூவ் செய்த ஆயில் டேப்பை எடுத்து சுத்தமான துணியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எயிட் எம்எம் டி பாக்ஸ் ஸ்பேனரை எடுத்து ஆயில் ஃபில்டருடைய போல்ட்டை கழட்டுங்க. ஆயில் ஃபில்டருடைய மேல் போல்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லென்த் ஜாஸ்தியாக இருக்குது. கீழே இருக்க ரெண்டு போல்ட்டு லென்த்து கம்மியாக இருக்குது. அடுத்து ஆயில் ஃபில்டரை வெளியே எடுத்துருங்க. ஆயில் ஃபில்டருடைய கவரு போல்ட்டை ஒரு சுத்தமான துணியில் வைங்க. ஆயில் ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அது கீழ் சைடு அந்த ஏரோ மார்க் வரும், பார்த்துக்குங்க. நம்ம கழட்டின ஆயில் ஃபில்டருடைய கவரு, போல்ட்டு, ட்ரைனேஜ் போல்ட்டு இதெல்லாம் சுத்தமான துணியில் தொடச்சி ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் செஞ்ச ட்ரைனேஜ் போல்ட்டை எடுத்து ஃபஸ்ட்டு மாட்டுங்க. நீங்கள் பதினேழு பாக்ஸ் ஸ்பேனர் எடுத்துக்கங்க. எடுத்து ஃபுல் டைட் வச்சுருங்க. ஃபுல் டைட்னு ஓரளவுக்கு மீடியமான டைட்டாக வைங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ஃபில்டருடைய ஓரிங்கை மறக்காமல் ஃபிட் பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ஃபில்டர் எடுத்துக்கங்க. அதுக்குண்டான ஆயில் சேம்பருக்குள்ளே ஆயில் ஃபில்டரை உள்ளே வச்சுருங்க.
அடுத்தது ஆயில் ஃபில்டர் கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவரில் ஒரு ஏரோ மார்க் வரும். அந்த ஏரோ மார்க் கீழே மாட்டணுங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா லென்த்து போல்ட்டு வரும், கீழே ரெண்டு சின்ன போல்ட்டு வருங்க. டைட் பார்த்தீங்கன்னா ஒரு அளவான டைட்டாக இருக்கணுங்க. ஓவர் டைட் வைக்கக்கூடாது, வச்சிங்கன்னா மரம் போயிடும். அடுத்து TVS கம்பெனியோட ten W thirty fully synthetic ஆயிலை எடுத்துக்கோங்க. ஆயிலை ரொம்ப கேர்ஃபுல்லாக சிந்தாமல் கவனமாக ஊற்றுங்க. அடுத்தது ஃபைனல் ஒர்க்காக ஆயில் டேப்பை கட்டிங் பிளேடு வச்சு டைட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். நம்ம அடுத்தது ஏர் ஃபில்டரை மாற்றணும். இந்த வீடியோ லென்த் அதிகமாக இருக்கிறங்காட்டி நம்ம நெக்ஸ்ட்டு பார்ட் டூ வீடியோவாக அதை பண்ணலான்ட்டு இருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.